சிந்திப்போமே ஆயிரத்தி எழுநூற்று பதினைந்து. எங்கும் வியாபகத்தான் தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். கங்கை உலாவும் சடையை உடைய பெருமான் கருணை கடல் ஆவான். கபடம் பொருந்திய வஞ்சனை உடைய கள்வன் நான். அப்படிப்பட்ட என்னுடைய மனத்தில் பெருமான் இல்லை என்றால், அப்படிப்பட்ட என்னுடைய மனத்தில் பெருமான் எழுந்தருளியிருக்கவில்லை என்றால் அவன் வியாபகமாய் இல்லை என்று கூறுதல் நியாயமே ஆகும். உலகத்தை விரும்புபவர்களுக்கு உலகத்தையே காட்டுவான் பெருமான். அதனால்தான் அப்படிப்பட்டவர்களுக்கு அவன் மனத்தில் இல்லாதது போல தோன்றுகிறது. இப்படியாக சுத்தம் உறும்போது பெருமான் வியாபகம் என உணரலாம் என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. வெள்ளம் குலாவு சடை வெள்ளக் கருணையினான், கள்ளம் குலாவு வஞ்ச கள்ளனேன் உள்ளத்தில் இல்லனென்றால் அன்னவன்தான் எங்கும் வியாபகத்தான் அல்லன் என்றும் சொல்ல வழக்காம் என்று தாயுமான சுவாமிகள் மிக அழகாக தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியின் இருபத்தி எட்டாவது திருப்பாடலில் விளக்குகிறார். மலம் நீங்குவோம், சுத்தமாவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.